அழுவியா?
இந்த மாதிரி அடம் பிடிச்சா என்ன பண்றது தெரியும்னா? போடுவாங்க சொன்னேன்.
போடுவாங்க, சாமி கூட போடுறாரு. சவுண்ட் தான் வேணுமா?
மேலே இருக்கிறாரு பாரு. பாருங்க பாருங்க. பொங்கலோ பொங்கல். ஏ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னையில் தான் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அது எங்கன்னா ஆவடியில் போய் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ரெடி ஆகிட்டே கிளம்புறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறக்காக.
ஃப்ரீயா விடு ப்ரோ, வைப் பண்ணா எல்லாம் வைப் ஆயிரும். டேய், இப்ப நான் பாட முடியலடா இருக்கிறேன். அம்மா, நீ அத்தி என்னடா திட்டுறியா? இல்லடா.
எல்லாம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலோ பொங்கல். அண்ணா வீட்டுக்கு வந்தாச்சு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு சுபிமா. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல், கை கொடு.
கொடு, இங்க பாரு.
நீ தான் கோலம் போட்டியா?
வெளியே போட்டு. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல், கை கொடுத்தா.
போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஃபுல்லு.
ஹாப்பி பொங்கல்.
கழட்டிரு போ.
ஹாப்பி.
ஆன் பண்ணிருக்கியா முதல்ல? ஆஃப் பண்ணிட்டா. பொரியல், பொரியல், பொரியல். ஆயா என்ன பண்றாங்க காட்டு. ஊத்திட்டே இருக்கு.
பேசினா தானே தெரியும், சும்மாவே இது பேசுறேன்.
நீ ஒன்றும் பேச வேணாம்.
மேடம் சீக்கிரம் சீக்கிரம் மேலே ஆகட்டும். ஏம்மா அப்பே ஹாப்பி பொங்கல்.
அழுவியா?
இந்த மாதிரி அடை பிடிச்சா என்ன பண்றது தெரியும்னா போடுவாங்க சொன்னேன்.
போடுறாங்க, சாமி கூட போடுறாரு. சவுண்ட் தான் வேணுமா?
நீ வாங்கி கடிக்க போற.
பசி எடுக்குது காக்கா தானே, நீ முதல்ல சாப்பிடு காக்கா. கும்பிட்றோம் அப்புறம். இனிமா சுபத்ரா வேலை செய்துப்பா சுபத்ரா.
காலைல எழுந்து எல்லாம்
அழுமூஞ்சி.
விளக்கெல்லாம் கூட தேய்க்கவே இல்லை.
அழுமூஞ்சி.
புனி ஹாப்பி பர்த்டே. கை கொடு புனி.
யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
பூந்திக்கு தான்.
நாளைக்கு அக்கா போகில நான் எப்ப கொளுத்திட்டேன்.
கும்பிடுங்க. வா வாடா ஜிது.
நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், வேண்டிக்கப்பா.
நீ எடு கையை முதல்ல.
தெரியும். அப்பா காது கேட்க முடியுது.
ம். நல்லா சொல்ல முடியுமா?
சூரியன்.
வெளியே தான் கற்பூரம் ஏற்றணும். சூரியனுக்கு தான் ஃபேமஸ் பொங்கல்.
பெல்லே.
பெல் பெல் நான் தட்டி பெல் பெல் பெல்.
நான் தான் அடிப்பேன். இரு இரு இரு.
எப்படிக்கா பார்த்து டைரக்ஷன்? ம்.
வா நிறுத்தி வா.
போ போ, அங்கே படி. போ, எல்லாம் போங்க.
என்ன போகணுமா?
போ.
பெல் அடிக்கணுமா?
ம், காட்டு. சூரிய பகவான் மேலே இருக்கிறாரு பாரு. பாருங்க பாருங்க. பொங்கலோ பொங்கல். ஏமா நல்லா பொங்கல் பொங்கல். தண்ணி ஏற்றணும். போ ஜித்து, கிளாஸில் ஏற்றணும். நல்லா மணி அடிக்கிற சுபி. அப்பே பொங்கல் பொங்கல் சொல்லுமா. இங்கே பாரு, டாடி பாரு. இந்தா அங்கே ஆகிட்டு. என்ன பண்ண அடுத்தது?
குச்சிரு. ஏய் ஏய் ஏய்.
அவ்வளோதான், காட்டியாச்சு. வாங்க இப்போ உள்ள பொங்கல் பொங்கல் பண்ணலாம். சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சாச்சு.
போட்டு போட்டான் ஊத்துவீங்க.
ஏமா பார்த்து வை.
இந்தா, படி. நல்லா அடிக்கணும். அடி. ஆ, அப்படிதான். சூப்பர். என்னோட சூப்பரா அடிக்குது.
அடிமா அடி அடி அடிமா.
எதுனா ஒரு லேசி.
ம், கும்பிடுமா.
நேத்தி ஒரு பெரிய ஒரு ஆக்டிவ்
ம், விபூதி எங்கே? அதில் இல்லையா? சரி, தனியாக வைக்கணுமா? என்ன அவ்வளோ அவசரம்?
ஹோட்டலில் பாண்டு.
சரி, செய்ய வை. ம், அதுக்கு நம்ம பண்ணுமா? நம்ம பண்ணு, நம்ம பண்ணு.
குழந்தையெல்லாம் போடுது.
ஏம்மா? ம், சுபி.
காட்டு சுபி, காட்டு.
இது பண்ணு நம்ம.
காட்டு கும்பிடுதுன்னா அப்படியே கும்பிடு.
பொங்கலோ பொங்கல். நாளைக்கு சுபி பொங்கல்.
மாடு பொங்கல்.
இது நல்லா இது பண்ணு, ஆத்தி காட்டு.
ஆதி கட்டணுமா?
ஏம்மா இல்லை.
சூடாத்தோடு எடு.
போ மாம்சே, பண்ணு.
திட்டு காட்டு, திட்டு.
சூடாக இருக்கும், விடு.
காட்டிட்டேன்.
நல்லா அடி பண்ணு. இங்க பாரு, அடி பண்ணுமா. பட்டர்ஃப்ளை வேறு ஆடுதுடா.
தீஞ்சு. சொல்லு, பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். மாட்டு பொங்கல், நம்ம பொங்கல். வா, இந்த சுபி, நம்ம சைடு. அப்படியே நான் எங்களை எடு.
ஆன்லயே வச்சிருக்கீங்க.
நம்ம பண்ணு.
எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
டேய் போடா, இங்க பாரு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம், இந்த தாத்தா பொங்கல், பொங்கல், தாத்தா பொங்கல் பண்ணுங்க. ம், தாத்தா பொங்கல். வா, அப்படியே அது பண்ணிக்கலாம். வா தாத்தா, நம்ம பண்ணு. ம்.
சரி விடு, அப்புறமா போட்டு.
சுப்பி பொங்கல், பொங்கல் நம்ம பண்ணு. நீமா.
எல்லாரும் உடம்பு.
அதெல்லாம் என்ன இருக்கு? வீடியோ எடுக்குதுல்ல, வீடியோகிராஃபர்லாம். தாத்தா பொங்கல்.
அவன் முன்னாடி
நல்லா திட்டினதெல்லாம் கழிச்சிடணும் காலைல ஒன்று. ஏம்மா பிட்டுச்சுடா டங்குடோ. ம்.
ஏய்.
காக்கா பொங்கல் இப்போ, காக்காக்கு பொங்கல்.
காக்கா பொங்கல், எல்லாருக்கும் ஒரு பொங்கல்.
எல்லாம் முடிஞ்சிச்சு, காக்கா பொங்கல்.
What the F? Pongal அக்காக்கு நாளைக்கு பொங்கல்.
காக்கா சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிடணும்.
காக்கா வரமாங்க.
எல்லாம் ஒன்றா வைக்கணும் மேலே.
ஆனா காக்கா சாப்பிடுங்க.
மாடிக்கு போய்க்கலாம்ல?
மாடிக்கா?
நாங்க போறோம். ஜித்து தான் காக்கா கூப்பிடுவான், எனக்கு தெரியாதுப்பா.
காக்கா காக்கா.
ஏய் பாடி பயங்கரமாக இருக்குது மாடி. எங்கே காக்காவே இல்லையே இந்த ஏரியாவில்.
கூப்பிடு வரும்.
கூப்பிடு. கா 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 கா.
கா கா கா.
இங்கேயே வைக்கிறியா?
மேல வைக்க போறியா?
இங்கே காக்கா சோம்பேறி காக்கா மேலே வர மாட்டேதுங்க. நீ கொடுமா.
கா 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 கா.
கீழே இருக்கு.
கீழே இருந்து பறக்க மாட்டேதுங்க. என்ன காக்கா இது? சோம்பேறி காக்கா. கா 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 கா. காக்கா சாப்பிட்டாதான் நம்மளுக்கு சாப்பாடு. கூப்பிடுங்க.
கீழே கத்திட்டு இருக்கு.
ஒன்று கூட காணுமே.
ஒண்ணு கூட காணுமே.
எல்லாம் பிஸியாக இருக்குதுங்க. நீங்கள்
சொல்லுங்க.
நம்ம போறோம்.
பாய் சொல்லு ஜித்து.
கையில் வச்சுக்கோ அம்மா.
நான் தண்ணி ஊத்திட்டு பாய்.
தாம்பரம் பொங்கல் இங்கே முடிஞ்சிச்சு. நாளைக்கு தாம்பரம்ல பார்க்கலாம். Bye friends.